ஒவ்வொரு வருடமும் யாழ்ப்பாணத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுகின்ற ஒரு இடம் வடக்கு இலங்கையின் மிகப்பெரிய வர்த்தக கண்காட்சி. கிட்டத்தட்ட நானூறுக்கும் அதிகமான கம்பெனிகள் பங்கு பெற்றுகின்ற இந்த கண்காட்சியில எழுபத்தி எட்டாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் போய் பார்வையிடுறாங்க. இன்றைக்கு இந்த வீடியோல வந்து நாங்க என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, யாழ்ப்பாணத்தின் சர்வதேச வர்த்தக கண்காட்சிக்கு பின்னால இருக்கிற முழு விஷயங்களையும் வந்து இன்றைக்கு இந்த வீடியோல வந்து நாங்க பார்க்க போறோம். அதாவது இந்த கண்காட்சியின் முழு பின்னணி என்ன, இதுல வந்து யார் அதிக லாபம் ஈட்டுகிறார்கள், எவ்வளவு பணம் இந்த கண்காட்சியில சுழல்கின்றது, இதுக்கு பின்னால மறைஞ்சிருக்கிற அரசியல் மற்றும் பொருளாதார உண்மைகள் என்னன்றுதான் இன்றைக்கு இந்த வீடியோல வந்து நாங்க பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு வீடியோ தொடர்ந்து பாருங்க. யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக கண்காட்சி. இந்த கண்காட்சியை பார்த்தோம்னு சொன்னா ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி மாசத்துல வந்து இந்த கண்காட்சியானது நடைபெறுகிறது. எங்க நடைபெறுதுன்னு சொன்னா யாழ்ப்பாணத்தின் முத்தவழி மைதானத்துல இந்த கண்காட்சியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பார்த்தோம்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா உள்நாட்டு போரால பார்த்தோம்னு சொன்னா இந்த கண்காட்சியானது இடைநிறுத்தப்பட்டது. இதற்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உள்நாட்டு போர் முடிவடைஞ்ச பிறகு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மீண்டும் இந்த கண்காட்சியானது தொடங்கப்பட்டது. இந்த கண்காட்சியை யாரு ஒ- ஒழுங்கமைக்கிறாங்க, இந்த கண்காட்சியை வந்து யார் செய்யறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா லங்கா எக்ஸிபிஷன் அண்ட் கான்ஃபரன்ஸ் சர்வீஸும் யாழ்ப்பாணம் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சுதான் இந்த கண்காட்சியை வந்து நடத்துறாங்க. இந்த கண்காட்சியில வந்து இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அதாவது chamber of commerce, Jaffna chamber of காமர்ஸும் Lanka exhibition and conference சர்வீஸும் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு இந்த கண்காட்சியில என்ன செய்யறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இந்த ஸ்டால் அமைக்கிற விஷயங்களா இருக்கட்டும், அதாவது இந்த கண்காட்சியில் நாங்க பார்த்தோம்னு சொன்னாங்க தெரியும், ஒவ்வொரு நிறுவனங்களுக்கும் ஒவ்வொரு கடை மாதிரி ஒரு இடம் கொடுத்திருப்பாங்க. அந்த ஸ்டால் அமைக்கிற இடமா இருக்கட்டும், அல்லது பெரிய கம்பெனிகளை வந்து இந்த கண்காட்சிக்கு அழைக்கிறதா இருக்கட்டும், ஸ்பான்சர்ஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், அரசாங்க அதிகாரிகளை இந்த கண்காட்சிக்கு அழைக்கிறதா இருக்கட்டும், இப்படியான விஷயங்களை வந்து பார்த்தோம்னு சொன்னா இது வந்து பெரிய அளவிலான ஒரு ஈவெண்ட், பெரிய அளவிலான ஒரு பிசினஸ் ஈவெண்ட். இந்த ஈவெண்ட்டை வந்து யாழ்ப்பாண சேம்பர் ஆஃப் காமர்ஸும் லங்கா எக்ஸிபிஷன் அண்ட் கான்ஃபரன்ஸ் சர்வீஸும் இணைஞ்சு இந்த விஷயத்தை எல்லாம் வந்து ஒழுங்குபடுத்தி இந்த எக்ஸிபிஷனை வந்து நடத்துறாங்க. சரி, இந்த கண்காட்சியில யார் யார் பங்கு பெற்றாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா உள்ளூர் கம்பெனிகள். உள்ளூர் கம்பெனின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா எங்களுடைய நாட்டுக்குள்ள இருக்கிற விவசாயம், உணவு உற்பத்தி, ஆடை, கட்டுமான பொருட்கள், ஐடி சர்வீஸ் இப்படியான உள்ளூர் உற்பத்திகளும் உள்ளூர் கம்பெனிகளும் இலங்கையில் இருக்கிற மிகப்பெரிய கம்பெனிகள்னு சொல்லலாம். பெரிய கம்பெனிகள் இருக்குது. சில cement companies, machinery companies, finance banks, அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா பெரிய பிராண்ட் கம்பெனிஸ் இருக்குது தானே, அப்படியான கம்பெனிகளும் வந்து இதுல வந்து பங்கு பெற்றாங்க. இதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா வெளிநாட்டுல இருந்தும் ஒரு சில கம்பெனிகள் வந்து இந்த எக்ஸிபிஷன்ல வந்து பங்கு பெற்றாங்க. ஒவ்வொரு வருஷம் பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட நானூறு கம்பெனிகள் வந்து இந்த கண்காட்சியில வந்து பங்கு பெற்றாங்க. இந்த கண்காட்சி மூலமா கிடைக்கிற வருமானம் வந்து பெரிய அளவில் யாருக்கு போகுதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இந்த அஹ், கண்காட்சியை வந்து ஒழுங்குபடுத்துறார்கள். அதாவது யாழ்ப்பாண சேம்பர் ஆஃப் காமர்ஸுக்கும் லங்கா எக்ஸிபிஷன் அண்ட் கான்ஃபரன்ஸ் சர்வீஸுக்கும் இவங்களுக்கு தான் பெரிய அளவிலான வருமானம் வந்து இந்த கண்காட்சி மூலமா வந்து போகின்றது. எதனால இந்த பெரிய அளவிலான வருமானம் இவங்களுக்கு போகுதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, கண்காட்சியில அமைக்கப்படுகின்ற அந்த ஸ்டால்ஸ், அந்த கடைகள்னு சொல்லலாம், அந்த ஸ்டால்ஸுக்குரிய ஃபீஸ், அந்த ஸ்டால்ஸுக்கு வந்து இவங்க அறவிடுற ம், காசும், அதே நேரம் பார்த்தோம்னு சொன்னா ஸ்பான்சர்ஷிப், நிறைய ஸ்பான்சர்ஷிப் எடுப்பாங்க. இதை தாண்டி நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் செய்வாங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட், ஸ்பான்சர்ஷிப், இந்த ஸ்டால்ஸுக்குரிய காசு மூலமா பார்த்தோம்னு சொன்னா இந்த நிகழ்ச்சியை வந்து ஒழுங்குபடுத்தின ஆர்கனைசர்ஸுக்கு வந்து பெரிய அளவிலான வருமானம் வந்து முதலாவது கிடைக்குது. இதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா கம்பெனிகள், பெரிய கம்பெனி எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, அதாவது இலங்கையில இருக்கிற பெரிய கம்பெனிஸ் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அவங்களுக்கு வந்து இந்த எக்ஸிபிஷன் மூலமா பார்த்தோம்னு சொன்னா வருமானம் கிடைக்குது. ஆஹ் அவங்களுக்கு பார்த்தோம்னா டிரெக்டா அந்த இடத்துல வந்து சேல்ஸ் நடக்கும். அந்த எக்ஸிபிஷன்ல பார்த்தோம்னு சொன்னா டிரெக்டா வந்து சேல்ஸ் நடக்கும். நேரடியாக போய் நேரடியாகவே வாடிக்கையாளர் போய் அந்த இடத்துல வந்து பொருட்கள் சேவைகளை வந்து கொள்வனம் செய்வாங்க. இதனால பார்த்தோம்னு சொன்னா அந்த பெரிய கம்பெனிஸுக்கு அந்த இடத்துல வந்து பெரிய அளவிலான வருமானம் கிடைக்கும். இதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா கண்ட்ராக்ட் கிடைக்கும், நிறைய கண்ட்ராக்ட் கிடைக்கும், நிறைய டீலர்ஸ் வந்து கிடைப்பாங்க, நிறைய ஓர்டர்ஸ் வந்து கிடைக்கும். இதனால பார்த்தோம்னு சொன்னா பெரிய அளவிலான கம்பெனிஸும் வந்து அதிக அளவிலான லாபத்தை வந்து ஈட்டுறாங்க. சரி, இப்ப இந்த எக்ஸிபிஷனால யாழ்ப்பாணத்துக்கு என்ன பிரயோசனம்னு சொல்லி பார்த்தோம்னா, யாழ்ப்பாணத்துல இருக்கிற பெரிய ஹோட்டல்ஸ் எல்லாமே பார்த்தோம்னு சொன்னா இந்த இவெண்ட் நடக்கிற அந்த நாள்ல, இந்த இவெண்ட் மூணு நாள் நடக்கும். அந்த மூணு நாள்ல பார்த்தோம்னு சொன்னா பெரிய அளவில வந்து லாபம் மட்டும். இந்த ஹோட்டல்ஸ் எல்லாம் பார்த்தோம்னு சொன்னா ஃபுல்லாகும், மேக்சிமம் ஃபுல் ஆகும். அந்த அளவுக்கு வந்து பெரிய அளவிலான கிரௌட் வந்து இந்த ஹோட்டல்ஸை வந்து நாடுவாங்க. ஏன்னு சொன்னா நிறைய இலங்கையில் இருக்கிற நிறைய நிறுவனங்கள் இதுல கிட்டத்தட்ட நானூறு நிறுவனங்கள் இதுல பங்கு பெற்றதால பார்த்தோம்னு சொன்னா பெரிய அளவிலான கிரௌட் வருவாங்க. இதனால பார்த்தோம்னு சொன்னா அந்த நிகழ்ச்சி நடக்கிற இடத்துக்கு மிகவும் கிட்டவா இருக்கிற ஹோட்டல்ஸ் எல்லாம் பார்த்தோம்னு சொன்னா எல்லாமே வந்து ஃபுல் ஆகும். இதனால பார்த்தோம்னு சொன்னா அந்த ஹோட்டல்ஸ் உரிமையாளர்கள் வந்து பெரிய அளவில் வந்து லாபத்தை ஈட்டுவாங்க. இதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா அந்த நிகழ்ச்சி நடக்கிற இடத்துக்கு பக்கத்துல இருக்கிற பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ், சின்ன ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் வந்து பெரிய அளவிலான லாபத்தை வந்து ஈட்டுவாங்க. இதை தாண்டி ஒரு சில நபர்களுக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னா டெம்பரரியான வேலை வாய்ப்புகளும் வந்து அந்த நாட்கள்ல வந்து கிடைக்கும்னு சொல்லி சொல்லலாம். இதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா இப்ப பெரிய நிறுவனங்கள் இந்த கண்காட்சியை பார்த்தோம்னு சொன்னா இந்த ஜனவரி மாசம் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சாம் தேதி வந்து நடத்த திட்டமிட்டு இருக்காங்க. இந்த எக்ஸிபிஷனை பார்த்தோம்னு சொன்னா பெரிய கம்பெனிஸுக்கும் பெரிய அளவிலான நிறுவனங்களுக்கும் சரி, சின்ன நிறுவனங்களுக்கும் சின்ன வணிக நிறுவனங்களுக்கும் பார்த்தோம்னு சொன்னா ரெண்டு பேருக்குமே வந்து ஒரே பிளாட்ஃபார்ம் கொடுப்பாங்க. ஒரே இடத்துல வந்து ரெண்டு பேருமே வந்து தங்களுடைய சேல்ஸை வந்து செய்வாங்க. இதனால யாருக்கு நன்மை யாருக்கு தீமைன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இந்த சிறிய வணிக நிறுவனங்கள் இருக்கு தானே, இதுக்கு பார்த்தோம்னு சொன்னா கொஞ்சம் பெரிய அளவிலான போட்டித்தன்மை வந்து உருவாகும். எதனாலன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இந்த பெரிய கம்பெனிஸ் நம்ம என்ன செய்வாங்கன்னு சொன்னா பெரிய அளவிலான ஆஃபர்ஸ், பெரிய அளவிலான டிஸ்கவுண்ட்ஸை வந்து கொடுப்பாங்க இந்த மூன்று நாள்ல. இதனால பார்த்தோம்னு சொன்னா இந்த சிறிய வணிகத்தினுடைய வியாபாரம் வந்து அந்த இடத்துல வந்து நிறையவே அடிபடுறதுக்கு வந்து சந்தர்ப்பம் இருக்குது. அடிபடுறதுக்குன்னு சொன்னா அந்த சிறிய வியாபாரிகளுடைய பொருட்கள் வந்து அந்த மூன்று நாள்ல வந்து நாம பார்த்தோம்னு சொன்னா சேல்ஸ் ஆகிறது வந்து கொஞ்சம் குறைவா இருக்கும். எதனாலன்னு சொல்லி பார்த்தோம்னா பெரிய கம்பெனிஸ் வந்து பெரிய அளவிலான ஆஃபர்ஸ், பெரிய அளவிலான டிஸ்கவுண்ட் கொடுக்கறதால. சரி, இந்த சின்ன வியாபார நிறுவனங்களுக்கு இது மட்டும்தான் பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இல்லை, இதை தாண்டியும் அவங்களுக்கு இன்னும் சில செலவுகளும் இருக்குது. என்ன மாதிரியான செலவுகள்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இந்த ஸ்டோர்ஸ் இருக்கு தானே, அதாவது அந்த அவங்களுடைய கடையை போடுவதற்குரிய இடம், அந்த இடத்துக்குரிய வாடகை வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய அளவிலான செலவு. இதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா டிரான்ஸ்போர்ட், அவங்களுடைய அந்த பொருட்கள் சேவையில வந்து அந்த இடத்துக்கு கொண்டு வரது கொண்டு போறதுக்குரிய டிரான்ஸ்போர்ட் வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு செலவிலா பெரிய ஒரு செலவாக வந்து அமையும். இதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா அந்த ஸ்டோர்ஸ்ல நிக்கிறதுக்குரிய ஸ்டாஃப், அந்த ஸ்டாஃபுக்குரிய செலவுகள், இந்த மாதிரியான செலவுகளை எல்லாம் கூட்டி பார்த்தோம்னு சொன்னா இந்த சிறிய வியாபாரிகளுக்கு, சிறிய வணிகத்துக்கு பார்த்தோம்னு சொன்னா இந்த மூன்று நாள்லயும் பெரிய அளவிலான செலவு ஒன்று அமையுது, பெரிய அளவிலான போட்டித்தன்மை ஒன்று உருவாகுது. இதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா இவங்களுக்கு இவங்களுடைய பொருட்கள் சேவைகளை வந்து எழுபத்தி எட்டாயிரம் கிட்டத்தட்ட பார்த்தோம்னு சொன்னா எழுபத்தி எட்டாயிரம் மக்கள் போய் இந்த கண்காட்சியை வந்து பாக்குறாங்க. அப்படி அந்த எழுபத்தி எட்டாயிரம் மக்களுக்கு இவங்களுடைய பொருட்கள் சேவைகளை வந்து விளம்பரப்படுத்துவதற்குரிய ஒரு வாய்ப்பா வந்து இந்த கண்காட்சி அமையுது. இதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா மறைமுகமாக ஒரு சில அரசியல் நன்மைகளும் வந்து அரசாங்கத்துக்கு கிடைக்குது. சரி, இந்த கண்காட்சியால உண்மையிலேயே யாருக்கு பிரயோசனம், யார் அதிக லாபம் ஈட்டுறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, ஒன்று இதை ஆர்கனைஸ் பண்ணிருக்கிற ஆர்கனைசர்ஸுக்கு வந்து அதிக அளவிலான லாபம் கிடைக்குது. இதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா பெரிய நிறுவனங்கள், பெரிய கம்பெனிஸுக்கு வந்து அதிக அளவிலான லாபம் லாபம் கிடைக்குது. இதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா யாழ்ப்பாணத்துக்கு, அதாவது குறிப்பா பார்த்தோம்னு சொன்னா இந்த கண்காட்சி நடைபெற இடத்துக்கு மிகவும் அருகில் இருக்கிற ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ், அதே நேரத்துல பார்த்தோம்னு சொன்னா அந்த இடத்தை சுத்தி டிரான்ஸ்போர்ட் வசதிகள், டிரான்ஸ்போர்ட் செய்கிற வாகனங்கள், டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர்களுக்கு வந்து லாபம் கிடைக்குது. இதை தாண்டி பார்த்தோம்னு சொன்னா அந்த கண்காட்சியில பங்கு பெற்ற சிறிய வியாபாரிகள்ட்ட பார்த்தோம்னு சொன்னா அவங்களுக்கு லாபம் கிடைக்குதான்றது வந்து ஒரு கேள்விக்குறியான விஷயம் தான். ஏன்னு சொன்னா பெரிய அளவிலான போட்டித்தன்மை இருக்குது. அதே நேரத்துல பார்த்தோம்னு சொன்னா பெரிய அளவிலான செலவுகள் இருக்குது. இது எல்லாத்தையும் அவங்க தாண்டித்தான் அவங்களுடைய பொருட்கள் சேவைகளை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு கடினமான சந்தைப்படுத்தல் வாய்ப்பு வந்து அமையுதுன்னு சொல்லி சொல்லலாம். இன்றைக்கு இந்த விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொண்டு வச்சிருந்தேன். யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக கண்காட்சியால யாழ்ப்பாணத்துல இருக்கிற அல்லது இலங்கையில் இருக்கிற சிறிய வியாபாரிகள், சிறிய வணிக நிறுவனங்களுக்கு என்ன மாதிரியான நன்மை கிடைக்குது, என்ன மாதிரியான தீமை கிடைக்குது என்ற விஷயத்தை வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.